ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இது வந்துட்டு நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு உழவர் சந்தை. இது காலங்காத்தால இந்த சந்தைக்கு வந்துட்டு காலங்காத்தால இந்த சந்தையில் வந்துட்டு நான் வந்துட்டு மா உழவர் சந்தையில் வேலை செய்வேன். என்னக்கா? இல்லைக்கா, யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன், அதில் வீடியோ போடுறதுக்கு என்ன ஒரு பதவி. இது வந்து உழவர் சந்தை, ரெகுலர் உழவர் சந்தை திருச்செங்கோடு. இந்த சந்தைக்கு நான் ரெகுலராக, இந்த மார்க்கெட்டுக்கு நான் ரெகுலராக வருவேன். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வருவேன். இந்த ச மார்க்கெட்டில் வந்துட்டு எல்லா காய்கறியுமே கிடைக்கும். எலுமிச்சம்பழம்லேருந்து எலுமிச்சம்பழம், சப்போட்டா பழம் எல்லாம், தேங்காய் எல்லாமே கிடைக்கும். இளநீ கூட கிடைக்குதுங்க. வாழைக்காய் தண்டு. வீடியோக்கா யூடியூப்பு யூடியூப்பில்.